ஹாய் ஹாய், இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இன்றைக்கி வட்டக்காய் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தாய்ச்சி நல்லா சூடாக்கிட்டு எண்ணெய், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், ரம்பை இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு வட்டக்காவை நல்லா அலசி அதை எண்ணெயில் போட்டு லைட்டாக உப்பு போட்டு சேர்த்து நல்லா எண்ணெயிலே வதக்கணும். தண்ணி ஊற்றவே கூடாது. போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. நல்லா வதங்கின பிறகு மிளகுத்தூள், குச்சிக்காத்தூள், மஞ்சத்தூள், மசாலா தூள் சேர்த்து லைட்டாக எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டு திக்கு தேங்காய் பால் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு இறக்கிட்டா வட்டக்காய் கறி ரெடி ஆயிரும். இது ரொட்டிக்கும் நல்லாயிருக்கும், சோத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். வட்டக்காய் என்றைக்கு ஆக்குனாலும் தண்ணி ஊற்றவே கூடாது. தண்ணி இல்லாமல் எண்ணெயிலே வதக்கினா தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் பாலில் கறி வைக்கலாம். தேங்காய் பாலில் எப்படி வைக்கிறதுன்னு இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.